Hello viewers, welcome to cute kitchen and craft. இன்றைக்கி நம்ம fruit agar-agar செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரூட்டோடு சேர்த்து அகர் அகர் சேர்த்து சாப்பிட ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான நல்ல ஒரு டேஸ்டான ஒரு டிஷ் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் எடுத்துடலாம். ஆப்பிள், மாம்பழம், திராட்சை, பேரிச்சை, பேரிச்சம்பழம் நம்ம விதை நீக்கிடலாம். எல்லா ஃப்ரூட்ஸையும் நம்ம அரிஞ்சிக்கலாம். மாதுளை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் வேணுமோ அதையும் எடுத்துக்கோங்க. அகர் அகர் கொஞ்சம் ஒரு பத்து கிராம் அளவு எடுத்துக்கலாம். ஜீனி ஒரு கப். அகர் அகர் நல்லா நம்ம கொதிக்க வச்சிடலாம். தண்ணி வச்சாச்சு. தண்ணி சூடானதும் அகர் அகர் சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதிச்சோன்னே நமக்கு வெந்துடும். இப்போ நம்ம அதில் சர்க்கரை சேர்த்துடலாம். இது நல்லா கொதிச்சோன்னே நம்ம அதை எடுத்து கொஞ்சம் ஆற வச்சு நம்ம ஃப்ரூட்டுக்கு சேர்க்கறதுக்கு நம்ம சரியாக எடுத்து வச்சுக்கிட்டுருவோம். ஃப்ரூட்ஸ் எல்லாம் அரிஞ்சாச்சு. ஆப்பிள், திராட்சையும் ரெண்டாக அரிஞ்சாச்சு. மாம்பழம் சின்ன சின்னதாக அரிஞ்சாச்சு. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல பேரிச்சம்பழம், அடுத்தது திராட்சை, அடுத்தது மாதுளம்பழம் சேர்த்துக்கிட்டுலாம். அது ஒன் பை ஒன்னாக அடுக்கிக்கிட்டுருவோம் மாதுளையை. அடுத்தது மாம்பழம், எல்லா ஃப்ரூட்ஸையும் ஒன் பை ஒன்னாக அடுக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம அகர் அகர் சேர்க்க போகிறோம். மாம்பழம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இதை அகர் அகரோட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் வேறு மாதிரியான வேறு ஒரு நல்ல டேஸ்ட்டோடு கிடைக்கும். அடுத்தது ஆப்பிள். ஆப்பிள் ஒன் பை ஒன்னாக சேர்த்துடலாம். எல்லா ஃப்ரூட்ஸும் சேர்த்த பிறகு நம்ம அகர் அகர் காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து கொஞ்சம் மேலே ஊற்றிடுவோம். அந்த ஃப்ரூட்ஸ் மேலே ஒரு லேயர் வர அளவுக்கு ஊற்றிட்டு இதை நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டு திரும்பவும் ஃப்ரூட்ஸை நம்ம அடுக்கணும். அதனால் நம்ம அகரகரை ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. இந்த ஒரு லேயர் ஊற்றுனதோடு வெளியே எடுத்தாச்சு. கொஞ்சம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தோன்னா நமக்கு சீக்கிரம் உறைஞ்சிரும். வெளியே இருக்கிற அகரகர் சீக்கிரம் உறைஞ்சிக்கிட்டுரும் இல்லையா, அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம சீக்கிரம் எடுத்து அடுத்தது ஃப்ரூட் வச்சுட்டு திரும்பவும் அகரகர் சேர்த்துடணும். திரும்பவும் ஆப்பிள், மாம்பழம் எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக அடுக்கிடலாம்.
எல்லா ஃப்ரூட்ஸையும் அடுக்கியாச்சு. இப்போ திரும்பவும் நம்ம அது மேலே அகரகர் சேர்த்துருவோம். திரும்ப பவுல் ஃபுல்லாக வர அளவுக்கு அகரகர் சேர்த்தாச்சு. இதை நம்ம திரும்பவும் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்தோன்னா நல்லா உறைஞ்சி நமக்கு ஃப்ரூட் அகரகர் சூப்பராக கிடச்சிரும். இதை நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜரில் வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம எடுத்தாச்சு. இப்போ நமக்கு நல்லா உறைஞ்சி சூப்பராக கிடச்சிருச்சு. இதை நம்ம வெட்டி சர்வ் பண்ணலாம். இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி அதை எடுத்துடலாம். அழகாக வந்துடுச்சு. இதை நம்ம வெட்டி அழகாக பிளேட்டில் மாற்றிடுவோம். ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி பண்ணி குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுத்தா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அகர் அகர் ஒரு நல்ல ஒரு சத்துள்ள ஒரு பொருள், அதையும் நம்ம கொடுத்த மாதிரி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். புது டேஸ்ட்டோட புது டிஷ்ஷுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய agar agar fruit pudding ready. Thank you for வாட்சிங்.